எதையும் அனுபவிச்சு சாப்பிடணும், இதுதான் ரொம்ப முக்கியம். அனுபவிச்சு சாப்பிடணும், பரபரப்பா சாப்பிடாதீங்க. ஐயோ பஸ் போயிடும், ஐயோ ரயில் போயிடும், சாப்பிடாமே போகலாம். உட்காந்த சட்டவட்டமா சாப்பிடும், ரசிச்சு சாப்பிடும். சில பேர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் காஃபி நல்லா, காஃபியா அவனுக்கு குடிச்சது காப்பியா டீயான்னே தெரியாது, இது கொடுத்தவன் தப்பா குடிச்சவன் தப்பான்னு தெரியாது. எதுக்கு வாழற அந்த உலகத்துல? நிதானமா சாப்பிடணும். அதுக்கு என்ன பேர் தெரியுங்களா? ஜப்பான்ல வந்து டீ குடிக்கிறதுக்கு ஒரு திருவிழான்னு பேர் வச்சான், தேநீர் திருவிழா, செரிமனி. அந்த டீ வந்தா டீயோட அழகை முதல்ல, டீ கப்பு, கப்போட அழகை பார்க்கணும். ம் ஜப்பான் ஜென் குருமார்கள் கப்பை உடைச்சு திரும்பி ஓட்டுவாங்க. ஏன் தெரியுங்களா? ஒருத்தன் கப்பு மாதிரி ஒருத்தன் கப்பு இருக்கக்கூடாது, மொனாட்டனி. அந்த கப்பு டிசைன் மாறணுங்கிறதுக்காக கப்பை கொண்டாந்து பீங்கான் கப்பை அப்படி உடைச்சிட்டு திரும்பி ஒட்டி அது வெவ்வேறு டிசைனா இருக்கும். ஒருத்தன் கப்பு மாதிரி ஒருத்தன் இருக்காது இல்ல, வித்தியாசமா இருக்கும் பாருங்க. அந்த கப்பை முதல்ல ரசிக்கணும். அப்புறம் அந்த டீயோட கலரை ரொம்ப ரசிக்கணும். ஏன்? கண்ணுன்னு ஒண்ணு கடவுள் கொடுத்துருக்கிறார். டீயோட colour, colour of the tea. அப்புறம் அதை மெதுவா அப்படியே கொண்டு போனா ஒரு ஸ்மெல் அப்படியே மூக்குக்குள்ள உள்ள போகும், அப்படியே உள்ள போகும். அந்த ஸ்மெல்லை ரசிக்கணும். அப்புறம் தான் taste, taste of the tea எப்படி இருக்கு அப்படின்னு அதைத்தான் விளம்பரம் பண்றான். மனம், திடம், குணம் மூன்றும் உள்ள டீ அப்படிங்கிறான். நம்மால் சொல்றான் குடிக்கிற டீ ஓசி டீ, அது எதுவா இருந்தா என்ன? செலிபிரேஷன். யாரு? ஜென் பிலாசபி. உணவு தேநீர் அருந்துவது ஒரு திருவிழா அப்படிங்கிறான். ஒரு ஆஃப்டர் ஆல் டீக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களே. ஒருத்தர் சாப்பிட்றதை கொண்டு அவர் எப்படி வாழ்வாருங்கிறத கண்டுபிடிக்கலாம் சார். அவருடைய பிஹேவியர் என்ன, அவருடைய லைஃப் ஸ்டைல் என்ன, அவருடைய வாழ்க்கையினுடைய ஆசாபாசங்கள் என்ன, சாப்பிட்றத வச்சு கண்டுபிடிக்கலாம் சார். சாப்பிட்ற மெத்தடு, சாப்பிட்ற பொருள், சாப்பாட்டை கையாளுகிறது. எனக்கு தெரிஞ்ச கோயம்புத்தூர்ல ஒருத்தர் இருப்பார் சார், இந்த இடத்துக்கு மேல அந்த அது போகவே போகாது சார். அவர் அவ்வளவு அழகா சாப்பிடுவார். அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த இலையை பார்த்தா இன்னொருத்தர் அதுல பரிமாறி சாப்பிடலாம் சார். அவ்வளவு நீட்டா வச்சிருப்பார் அவர். கருவேப்பிலையை கூட கடைசியா எடுத்து நல்லா கடிப்பார் அவர். நான் அந்த மாதிரி ஒரு ரசிச்சு சாப்பிடுற மனுஷனை பார்த்ததே இல்லை. இதெல்லாம் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். வீட்டுக்கு போய் சாப்பிடலாமா? ஆனால் அதுக்கப்புறம் கலை நிகழ்ச்சி இருக்கு. ஒரு கொஞ்சம் வித்தியாசமா, நான் ரொம்ப ஏழு ஸ்பீச் இதெல்லாம் பயங்கர சீரியஸ் நான் பேசினது. ஸோ எனக்கு நானே ரிலாக்ஸ்டாக இருக்கணும்னு தான் இன்னைக்கு ஓரளவு சாப்பாட்டை பற்றி ஒரு பேச்சாக இருக்கட்டுமே அப்படின்னு உணவே உயிரேன்னு தலைப்பு கொடுத்தேன். உங்கள் உயிர் முக்கியம், உயிருக்கு உணவு முக்கியம், இந்த விழிப்புணர்வு என்பது இன்று முக்கியம் அப்படிங்கிறத உங்களுக்கு செய்தியாக சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.